கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி கை கால் வலி பல காரணங்கள்னால. இப்போ பித்தப்பையில கல் இருக்கு, நேர பித்தப்பையிலேயே வலிக்கும், முதுகுல தான் வலிக்கும். நீங்க சாதாரண ஒரு வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா அவன் முதுகு வலின்னு சொல்லி தடை விட்டுருவான், ஏதாவது ஒண்ணு செஞ்சு விட்டுருவான். எங்களோட மருத்துவமனையில பித்தப்பையில கல் இருக்கா, அப்ப அதுக்கேற்றார் போல சிகிச்சை கொடுத்து அந்த முதுகு வலியை குணப்படுத்தும். அதே மாதிரி பெண்களுக்கு இடுப்புல வலிக்கு, நடுமுதுகுல வலிக்கு, அப்போ கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள் இருந்தாலும் முதுகுல வலிக்கும், கல்லடைப்பு இருந்தாலும் முதுகுல வலிக்கும், யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் முதுகுல வலிக்கும். அப்போ எங்களோட மருத்துவமனையில் நீங்க சாதாரண ஒரு அங்கங்க இருக்கக்கூடிய வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா நேர முதுகுவலின்னா தடை விட்டு ஒத்தலம் கொடுத்துருவாங்க. ஆனா எங்களோட வைத்தியசாலையில கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்கா, அது கொழுப்பு இருக்கா, ஃபேட்டி லிவர் இருக்கா, ஃபேட்டி லிவர் இருந்தா என்ன செய்யும், முதுகுல வலிக்கும். அப்ப அந்த முதுகு வலிய அது நமக்கு சொல்லுது, உள்ள உள்ள குறைய வாயா இருக்கு, லிவருக்கு வாயா இருக்கு, எனக்கு வந்து சுத்தி கொழுப்பா அடைச்சுக்கிட்டு அதை எடுத்து உடனே லிவர் நம்மகிட்ட சொல்லுமா? கிடையாது, வலிக்கும் முதுகுல. அப்போ நம்ம ஏன் முதுகு வலிக்கு, லிவர் பக்கத்துல ஏன் வலிக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த லிவருக்கு கொழுப்பை கரைச்சி எடுக்கிறதுக்கு மருந்து சாப்பிடும் போது அது சுத்தப்படுத்தி முதுகு வலி சரியா வரும். கிட்னில கல்லு, கிட்னி பக்கத்துல யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதுல முதுகு வலிக்கும். அப்போ நீங்க சாதாரண இடத்துக்கு போனீங்கன்னா தடை விட்டு ஒத்தலம் கொடுத்து தைலத்துக்கு போட்டுருவாங்க. ஆனா எங்களோட மருத்துவமனையில அங்க உங்களுக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கா, கல்லடைப்பு இருக்கா, அதனால முதுகு வலிக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி கை கால்லாம் சும்மா சாதாரணமாவே வலிக்கு, உங்களுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸா, வாதமா, அல்லது லங்ஸ்ல பிரச்சனையா? இப்ப ஆஸ்மா பேஷண்ட் யாராவது ஓட முடியுமா? பாத்திருக்கீங்களா? ஓட முடியாது. சிவியரா ஆஸ்துமா இருக்கு வைங்களேன், ஓட முடியுமா? என்ன கால்லயா பிரச்சனை? ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு எங்க பிரச்சனை? நுரையீரல்ல பிரச்சனை. ஏன் ஓட முடியல? கால் தானே ஓடுது. நுரையீரல் நல்லா இருந்தாதான் காலுலாம் நல்லா வேலை செய்யும், உடம்புலாம் நல்லா வேலை செய்யும். அப்போ நுரையீரல் மிக முக்கியம். உடம்பு வலி வர்றதுக்கு நுரையீரல் ஒரு காரணம். அப்போ எங்களோட மருத்துவமனையில இந்த கை காலில் வலி வந்துச்சுன்னா எதனால நுரையீரல்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்திடுவோம்.